மேடையிலும் மேடைக்கு முன்பும் அமர்ந்திருக்கும் நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம் ஏன்னா இவங்க எப்படி நண்பர்களோ அதே மாதிரி ஊடகவியலாளர்களும் என்னுடைய நண்பர்கள் சித்ரா சரச அந்த அளவுக்கு நெருக்கமான புழக்கம் அதனால்தான் அவங்க கரெக்டாக ஞாபகப்படுத்தினாங்க மக்கள் என் பக்கம் டைட்டில் சில சமயத்தில் ஒரு மனிதனுக்கு வந்து பெருமைகள் முடிவதில்லை அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற மாதிரி ஆக்சுவலாக மக்கள் என் பக்கம் அப்படிங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய உள்ள டைட்டில் அவர் சிஎம் ஆகிட்டார் அதனால நடிக்கல இப்போ எங்கிட்ட இன்னும் செல்ஃபோனில் ஒரிஜினல் தினத்தந்தியில் முழு பக்கம் விளம்பரம் வந்தது மக்கள் என் பக்கம்னு அந்த விளம்பரம் கிட்ட இருக்குது இன்னும் அப்போ பாலாஜி சார் படத்தில் நடிக்கிறதுக்கு புக்கான அப்போ என்ன டைட்டில் வைக்கலாங்கிறப்ப பாலாஜி சார் வந்து மக்கள் என் பக்கம்னு வைக்கலாம் சத்யராஜ் அப்படின்னு நான் சொன்னேன் சார் அது வாத்தியார் படம் டைட்டில் அவர் கோவிச்சுக்கு போகிறாரு நல்லா இருக்கார் சார் அப்படின்னா அதுவும் இல்லாமல் அந்த டைட்டில் வைக்கிற அளவுக்கு தகுதி எனக்கு இல்லை சார் மக்கள் என் பக்கம்னால் அது ஒன்றே ஒன்று அவருக்கு மட்டும்தான் பொருந்தும் இல்லை இல்லை அண்ணங்கிட்ட நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் டைட்டிலில் நான் ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி ஒவ்வொரு வருஷம் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நூறுரூவா வாங்கிட்டு வருவேன் நான் போய் கேட்டால் கொடுத்துருவார் அப்படின்னு போய் கேட்டிருக்காரு அப்போ இன் அப்போ உண்மையிலேயே புரட்சித் தலைவருக்கு எனக்கு எந்த பழக்கம் கிடையாது தான் அவர் கூட பழக்க ஆரம்பிக்கிறேன் யார் ஹீரோன்னு கேட்டார் சத்யராஜ்னு ஒன்று வச்சுக்கோங்களேன் அப்படின்ட்டார் அப்படி வந்து அவருடைய டைட்டிலில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சி லூட்டின்னு ஒரு படத்தில் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் மூலமாக நானும் தலைவரை மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும் லூட்டியில் நம்ம துரசார் படம் அதில் வந்து ஒரிஜினல் படத்தில் வேற வசனம் இதில் வேற வசனம் பேசணும் வாத்தியாக இருக்குது மயில்சாமி தலைமையில் பல மிமிகிரி ஆர்டிஸ்ட் வந்து பேசி பாட்டம் ஒன்றும் சரிப்பட்டு வரல ஏவிஎம் கார்டன் தேட்டரில் மயில்சாயம் சொன்னாப்பில் கரெக்டாக சத்தியராஜன கூப்பிடுங்க அவர் தான் கரெக்டாக பேசுவார் தலைவருக்கு அப்படின்னு சொல்லி போய் அந்த சீனில் எனக்கு நானே பேசிவிட்டு புரட்சி தலைவருக்கு நானே டப்பிங் பேசிவிட்டு அவருக்கு டப்பிங் பேசின ஒரே ஆள் நானாக தான் இருக்குது ஏன்னா குண்டடிப்பட்டதுக்கப்புறம் கூட குண்டடிப்பட்டதுக்கப்புறம் கூட அவர் சொந்த குரல் தான் பேசினார் நிறையா வித்தியாசம் இருக்கு காவல் காரனில் பார்த்தீங்கன்னா படம் முக்காவாசி படம் வந்து ஒரிஜினல் வாய்ஸில் இருக்கும் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வேற மாதிரி வாய்ஸில் வரும் டப்பிங் பேசினேன் அதே மாதிரி இன்னொரு பெருமை எனக்கு கிடச்சிது நடிகர் தலகம் சிவாஜி அவர்கள் நடிக்காத கேரக்டரே இல்லை ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னாலும் கூட கான்ஸ்டபுள் சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ஐஜின்னு எல்லா கேரக்டர்லேயும் நடிச்சிருப்பார் ஒரு சட்டம் சம்மந்தப்பட்ட படம்னா ஜூனியர் வைக்கல் சீனியர் வெஹிக்கிள் ஜட்ஜ் வரைக்கும் நடிச்சிருப்பார் அவர் ஆசைப்பட்டு நடிக்க முடியாத ஒரே கேரக்டர் தந்தை பெரியார் கேரக்டர் தான் அதில் நடிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருச்சு இன்னைக்கு என்னுடைய ஆறுயிர் நண்பன் விஜயகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டரில் நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்த தனஞ்சயன் சாருக்கும் விஜய் மட்டன் அவர்களுக்கும் என்னுடைய டைரக்டருக்கு என்னுடைய மனமார்ந்த நட்டி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவ்வளவு நட்பு விஜயகாந்த் சாரை பத்தி நான் பேசினா அன்பு நண்பன் விஜயின்னு தான் விஜயின் தான் கூப்பிடுவேன் எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் தான் அதிகம் அது பேசுனப்ப இந்த மாதிரி ஒரு புக்கை எழுதலாம் அவ்வளவு நீங்க அவர் அவர் திரையில வீரமா பார்த்திருக்கோம் ஒரு புரட்சி கலைஞர் அதை தாண்டி எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் வந்து அளவிட முடியாத காமெடி அதை மட்டுமே ஒரு புக்காக எழுதணும்னு ஆசைப்படுறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தனஞ்சயன் சார் வந்து தனஞ்சயன் சார் என்ன அந்த குழந்தையே நீங்கள் தான் சார் அவர்கிட்ட பாருங்கள் அவர் முகத்தில் பாருங்கள் அந்த ஒரு அந்த குழந்தையே நீங்கள் தான் சார்ங்கிற ஒரு முகம் வச்சிருப்பாரு நம்ம சக்தி சிதம்பரம் வந்து டைரெக்டர் சக்தி சிதம்பரம் சொல்லுவார் இந்த அப்பாவியை மூஞ்சி வச்சுட்டு அதுக்கு பேர் முரளி ஃபேஸ் அப்படிம்பார் நம்ம இதயம் முரளி இருக்கார்ல சார் இந்த முரளி ஃபேஸை வச்சு ஏமாற்றாதீங்க சார் அந்த மாதிரி தனஞ்சயன் சார் வந்து அந்த குழந்தைய நீங்கள் தாங்க சார் மாதிரி ஒரு முகம் அவர் கேட்டார்னா கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் விஜய் மில்டன் டைரக்டர் அப்படின்னு ஒன்னையே வந்து நான் கோலிஸோட படம் பார்த்துருக்கறேன் உடனே சரின்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலேயே இது அவர் கேப்டன் நடிக்க வேண்டிய கேரக்டர் தான் நான் நடிக்கிறேன்னு எனக்கு தெரியாது ஒன்றும் கதையே கேட்கல விஜய் மில்டன் ஒன்று ஓகேன்னு சொல்லிட்டேன் அப்புறம் எனக்கு வந்து தம்பி விஜய் ஆண்டனிக்கிட்ட ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ் அவர் கூட நடிக்கிற மூணாவது படம் இது சினிமாவை தாண்டி நிறையா விஷயங்கள் விவாதிப்போம் பாட்டு மாதிரி உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்ங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் வந்து விஜயாண்டனி அவர் தான் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன மைனஸ் பாயிண்ட் என்ன கிளியராக தெரியும் அதுதான் அவருடைய என்ன லைஃப்பில் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் இந்த ட்ரெயிலரு டீசர் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் உண்மையிலேயே மிரட்டிட்டார் சார் மியூசிக் டைரக்டர் சார் சூப்பர் சார் அப்புறமா அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபி ஃபோட்டோகிராஃபி என்ன எனக்கு விக்குக்காகவே தனியாக ரூம் போட்டு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நல்ல வேலை எனக்கு தலை இப்படி இருந்தது சௌகரியமாக போச்சு முடியோடு பிறந்ததுன்னு வச்சுக்கலேன் இவ்வளோ வெரைட்டியான கெட்டப் கிடச்சிருக்காது கட்டப்பாகவே கிடச்சிருக்காது என்ன கண்டினியூட்டி இருந்திருக்கும் சார் மொட்டை அடிக்கணும் அப்படின்னா சார் பத்து படம் கண்டினியூட்டி சார் அதெல்லாம் மொட்டையெல்லாம் அடிக்க முடியாது சார்ன்னு சொல்லி அந்த கேரக்டரை கிடைக்காம போயிருக்கும் அது இல்லாமல் இருந்ததுன்னா நல்லதாக போச்சு சில விஷயம் சில தான் ப்ளஸ்ஸாக இருக்கும் இப்போ எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதனால நிறைய பேர் பேசல சாருக்கு இல்லை அவருக்கா நாங்கள் வேண்டிக்கிறோம் அப்படிம்பாங்க கடைசியில் போட்டா எனக்காக வேண்டிக்கிட்டது வந்து எக்கச்சக்கமான ஆளுங்க என்னை தவிர எல்லாரும் வேண்டிக்கிறாங்க கடவுளுக்கு என்ன பிடிக்கும் கடவுளுக்கு ஏன் என்ன பிடிக்குன்னு அவரை டிஸ்டர்ப் பண்றதே இல்லையில அப்ளிகேஷன் அப்ளிகேஷனாக போடுறது ஏன் படவோ ஒன்றும் ஏன் படவோ ஒன்றும் ஏன் படவோ ஒன்றும் அந்த ஆள் என்ன செய்வார் ரெண்டு பேர் எலெக்ஷன் நிற்கிறாங்க ரெண்டு பேர் போய் பூ தேங்காய் பழத்தோடு போய் சாமி நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த கன்ஃபியூஸ் ஆகிடுவார் யாரோ ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும் அதுதாங்க இயல்பு ப்ரேயிங் இஸ் நதிங் பட் டிக்டாக்டிங் காடு கடவுளை நீ கடவுள்கிட்ட நீங்கள் கட்டளை இடுறீங்க எப்படியா சேம் படம் ஓடணும் அப்படின்னா வேண்டுதல் எப்படியா சேம் படம் ஓடணும் ரெண்டு ஒன்று தானே டயலாக் ஒன்று தான் எப்படியா சேம் படம் ஓடணும் அப்படிங்கிறது தான் பாடி லாங்குவேஜ் தான் வேறு அப்போ கடவுளுக்கு வந்து என்ன கோபம் வரும்னா டே நீ யாரா என்ன கரெக்ட் கரெக்ட் பண்ணுறக்கு எனக்கு தெரியாதா உனக்கு என்ன கொடுக்கணும் உனக்கு என்ன நடக்கணுன்ட்டு அவன் பாரியா சத்யராஜ் பாருங்க அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான் ஏதாச்சும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறானா ஆ எனக்கு டிக்டேஷன் கொடுக்குறானா கமெண்ட் பண்ணுறானா என் மேலே தப்பு கண்டுபிடிக்கிறானா பெரிய தப்பு கண்டுபிடிக்கிறதா ஏ நீ செய்கிறது சரியில்லைப்பா இப்படி செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறது கடவுள் மேலே தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரிதான் அதனால் வந்து எனக்கு அவர் என்ன என் மேலே அவருக்கு ரொம்ப இந்த இல்ல இந்த எல்லா படத்தையும் புகழ்கிற மாதிரி இந்த படத்தை புகழ் நினைச்சுக்காதீங்க உண்மையிலேயே நீ உங்களுக்கே தெரியும் இந்த படத்தினுடைய டீச்சர் தான் ட்ரெயிலர் எனக்கு அதெல்லாமே தெரியுறது இல்லைங்க இன்னமும் காலையில் கிளம்பி போய் டோப்பை தூக்கி தலையில் வச்சு நெடுக்க இந்த சொல்லிட்டு இருப்பாங்க அது ஒரு காலத்தில் ஆபா மன அரவிந்தராஜெல்லாம் வந்து இன்ஸ்டியூட் பசங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இப்ப பசங்க ஓவர் ஷோல்டர் ஷார்ட் இல்ல ஓஎஸ்எஸ் தாய்நாடு நடிக்கல ஓஎஸ்எஸ் ஓஎஸ்எஸ் யாருக்கிட்டா போய் இந்த பக்கத்து ஃப்ளோரில் ஏவிஎம்மில் விஜயகாந்த் இருந்தார் போய் விஜய் நீங்கள் தான் ஏற்கனவே இங்கே நடிச்சிருக்கீங்களா அது என்ன ஓஎஸ்எஸ்னு எனக்கு அப்படி தாங்க சத்தியராஜ் முதல்ல பெரிய கன்ஃபியூஷனுங்க அது ஒன்றும் இல்லைங்க சஜஷன் சாட்டு சத்தியராஜ் அதை போய் இவங்க பெரிய பிரச்சனையாக்கிட்டாங்க அந்த மாதிரி இன்னைக்கு சினிமா வந்து மாறிக்கிட்டே இருக்குது புது புது விஷயங்கள் வந்துட்டு இருக்கு நான் இன்னும் சினிமாவில் ட்ராவல் ஆகிறதுக்கு காரணம் வந்து மழை பிடிக்காத மனிதன் மாதிரி நான் வந்து பிக்சேஷன் பிடிக்காத ஒரு மனிதன் இந்த நேரத்துக்கு அதான் அதுதான் கூட சொல்ல லட்சியம் பிடிக்காத மனிதன் என்ன குறிப்பி இப்படி போறதா அந்த பக்கம் கதவு இருந்தால் அப்படி போகிறது அங்கே சேவர் இருந்ததுன்னா லெஃப்டில் கட் பண்ணி பார்க்குறது ஆடா அங்கே ஒரு கதவை இருக்குப்பா அப்படி நமக்கு எப்படியோ வெளியில் போனா தான் முக்கியம் அதனால எப்படியோ வாழ்ந்து ஆகணும் அப்படிங்கிறதா கொஞ்சம் நாளைக்கு பிடிவாத மாதிரி வில்லனா நடிக்கூடான்ட்டு இப்போ பார்த்தா பகத் பக்துல ஒரு பக்கம் எஸ் ஜெயசூரிய ஒரு பக்கம் அடிச்சு பின்றாங்க ஓ வில்லனா நடிச்சோம்னா தான் நம்ம நல்ல நடிகைன்னு பேர் வரும் போல இருக்குது இல்லை அதில் தான் ஆக்டிங் ஸ்கோப் அதிகம் பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் வேணும் எனக்கு என்ன பிரச்சனைனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரேடு மார்க் இல்லை ட்ரேட் மார்க் இருக்கும் இப்போ விஜயகாந்த் சாரை படத்தில் போட்டு செவத்தில் ஏறி என்ன எப்படி ரஜினி சாரை படத்தில் வந்து ஸ்டைல் பண்ணக்கூடாதுன்னு எப்படி அது மாதிரி ராயின்னா நக்கல் நையாண்டி லொல் இருக்கணும் இது வில்லனான நடிக்கையில் இது இருக்கணும்னா ரெண்டு கிட்ட இருந்து லைசன்ஸ் வேணும் ஒன்று டைரக்டர்கிட்ட இருந்து வேணும் இன்னொன்று ஹீரோ கிட்ட இருந்து வேணும் ஹீரோ முகம் சுடித்தா டைரக்டருக்கு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிரு ஆ அதனால அதனால தான் வில்லனாக நடிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது இந்த பவர்ஃபுல்லாக இருந்தால் நடிக்கலாம் இது மாதிரி அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை இப்போவும் நடிக்கிறேன் அது மாதிரி வந்து எனக்கு பலவரமான கேரக்டர் வந்து ஏற்கனவே கொடுத்த டைரக்டர்களுக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன் பி வாஸ் மணிவண்ணன் சார் சாருக்கு பாரதி ராஜா சாருக்கு ஏன்னா இப்போ நான் ஒரு ஹிந்தி படம் இன்றைக்கி ஏழாம் தேதி வந்து வெப்பன்னு ஒரு படம் வருது அதில் வந்து ரொம்ப டஃப் கேரக்டர் அதே ஜூன் ஏழு முஞ்சியா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் அதில் ஃபுல் காமெடி கிட்டத்தட்ட தம்பி வடிவேலு பண்ற காமெடி கேரக்டர் நான் அவங்க கிட்ட கேட்டேன் ஏங்க சவுத் இந்தியாவில்தான் சத்யராஜ் தெரியும் உங்களுக்கெல்லாம் வெறும் தான் தெரியும் இதெல்லாம் இங்கிலீஷ்ல பேசுகிறேன் அத நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணீங்க உங்களுக்கெல்லாம் கட்டப்பாவத்தானே தெரியும் நீங்க எப்படி எனக்கு வந்து அதாவது காமெடியா இருந்து டஃப் ஆகுறதில்ல ஃபுல்லாவே காமெடி வடிவேலுக்கு பதிலாக நான் நடிச்சேன் அப்படி இருக்காந்தவன் எப்படிங்க அப்படின்னா அவங்க எதோ எப்போ எடுத்த என்னுடைய படத்துல பாட்டு சார் அதுல பயங்கரமா காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்து சார் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஜூன் ஏழு வருது விஜயாண்டனி சார் ஃபுல்லாகவே காமெடி ஆமா அப்படி பலவிதமா இல்லை அள்ளி தெளிச்ச பி வாஸ் அவர்களுக்கும் மணிவண்ணன் அவர்களுக்கும் பாரதி ராஜா அவர்களுக்கும் பாசில் அவர்களுக்கும் ஜோஷி போன்ற இயக்குனர்களுக்கும் குருதனபாலுக்கும் எஸ் வி முத்துராம சாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ராஜேசர் சார் தகுடு தகுடு காக்கி சட்டையெல்லாம் அவர் தான் சொன்னார் இப்படி பல சத்தியராஜை காட்டி வச்சனால்தான் இன்னைக்கு விஜயா மில்டன் சார் மாதிரி ஆளு எங்கிட்ட புது இயக்குநர்கள்லாம் எங்கிட்ட வர்றாங்க அதனால் அவர்களுக்கும் நன்றி கூறி இன்னும் என்னை அரவணைத்து அழைத்து சென்று கொண்டிருக்கும் இந்த இன்றைய திரையுலகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்